டாக்டர், நீங்கள் அங்கே வச்சு ஃபோட்டோவில் பொண்ணை பார்த்துட்டீங்க, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பீங்க அப்படி தானே?
ஆ ஆமாம்.
லெட்ரு கிட்டர் கொடுத்தீங்களா எப்படி?
லெட்ரு ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் தான் இருந்து அதனால கொடுக்க முடியல.
நீங்கள் கொடுத்து வச்சது அவ்வளோதான் போங்க. ஒரு பொண்ணு பார்த்தா மினிமம் ஒரு மூணு மாதமாவது வந்து ஒரு லவ் பண்ணால் தானே அது ஒரு ஒரு வேர் விடும், நீங்கள் மனசு விட்டு பேச முடியும்.
இருக்கணுமா? குஷியாக இருக்கும். ம்.
நீங்கள் கலரை பார்த்து சரி இப்போ கலராக இருந்துங்க நல்லா கலராக இருக்கும் போய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் அதனால வந்து அவர் ஏதோ போலீஸ்கார் மக தானே சொன்னீங்க, அப்போ நீங்கள் எங்கே லெட்டர் கொடுக்க?
இதெல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சீக்கிரட்.
உங்களுக்கு போலீஸ்கார் மகளை வேறு பிக்கப் பண்ணி வச்சிருக்கீங்க, எங்கேருந்து லெட்டர் கொடுக்க? ஆனால் நான் வந்து லெட்ரு வந்து
ஆ கொடுத்துட்டு
வேற வழி இல்லை, ஒன்று வீட்டுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் இருந்தால் கூட லெட்ரு கொடுக்கணும்ல, அப்படின்னா தானே அது நல்லா இருக்கும்.
ஆ ஆ கண்டிப்பாக.
அது முன்னாடி என்னென்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் உண்டு, அவன் வந்து சென்னையில் இருக்கான், தாஸ்னு ஒரு நண்பன்.
கல்யாண லெட்டரா? ஆ ம்
அப்போ வந்து இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு காலகட்டம் இப்போ தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிரீட்டிங்ஸ் கார்டுனால எவ்வளோ விதவிதமான கிரீட்டிங்ஸ் கார்டெல்லாம், Pongal, Deepavali, Christmas, new year, new year கார்டில் இப்போலாம் அந்த கிரீட்டிங்ஸ் எங்கே போச்சு போங்க.
Deepavali, Pongal எல்லாம் வாட்ஸ்அப்பு.
அப்போ வந்து நான் வந்து எழுதி விடுவேன் அவனுக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எழுத்தார்வம் இருக்கிறதுனால என்ன சொல்லுவேன்னா, நட்பு நட்பை பற்றி எழுது, நீ அன்பின் பிறப்பிடம், அமைதியின் இருப்பிடம், மாசற்ற மாணிக்கம், மாற்று குறையா தங்கம், இப்படி என்னத்தில்லாம அடிச்சு விடுறது.
ம் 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 அடிச்சு விட்றது.
அவனுக்கு எழுதுனேன். கடைசியில் அந்த பிட்டு புறையும் பொண்டாட்டி போட்டேன்.
ஆஹா
ஆமா, நீ அன்பின் பிறப்பிடம், அமைதியின் இருப்பிடம், மாசற்ற தங்கம் அப்படி ஆகப்பட அடிச்சு, ஆமா அடிச்சு விட்டு இப்போ லெட்டர் எங்க வச்சிருக்கான்னு தெரியல, ஒளிச்சு வச்சிருப்பான் நினைக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லிருக்கேன்.
ஆ அடிச்சு விட்டாச்சு.
அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல ஒரு கடித பாடல் உண்மைக்கு வந்து அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஒரு கடிதம்.
பாடல் அருமையான பாடல்.
உண்மைக்கும் இப்போ கூட அந்த மாதிரிலாம் ஒரு அந்த ஒரு ஒரு தலைவன் ஒரு காதலன் காதலியுடைய ஒரு உணர்வுகளை வந்து அருமையாக ஒரு வெளிப்படுத்தின ஒரு அருமையான, எனக்கு அப்போவே வந்து ரொம்ப பிடித்த ஒரு பாடல்களில் வந்து உள்ளதுதான் அன்புள்ள மான்விழியே.
எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய பட்டகசன் ஊர் மக்களுக்காக, அதனால தான் அப்போதே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட அந்த பாட்டை கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டேன்.
லைட்டாக எடுத்து
இப்போ ஃபுல்லாக எடுத்து விட போகிறேன் அந்த பாட்டை.
விட்டுருங்க.
அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் நான் எழுதுவதென்னவென்றால் உயிர் காதலில் ஓர் கவிதை. அன்புள்ள மன்னவனே ஆசையில் ஓர் கடிதம், அதை கைகளில் எழுதவில்லை, இரு கண்களில் எழுதி வந்தே. நலம் நலம் தானா முல்லை மலரே, சுகம் சுகம் தானா முத்துச்சூடரே. நலம் நலம் தானா முல்லை மலரே, சுகம் சுகம் தானா முத்துச்சூடரே. இளைய கண்ணியின் இடை மெலிந்ததோ, எடுத்த எடுப்பிலே நடை தளர்ந்ததோ, வண்ண பூங்கொடி வடிவம் கொண்டதோ, வாடை காற்றிலே வாடி நின்றதோ. அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம், இதை கைகளில் எழுதவில்லை, அதை கண்களில் எழுதி வந்தே. நலம் நலம் தானே நீ இருந்தா, சுகம் சுகம் தானே நினைவிருந்தாய். நலம் நலம் தானே நீ இருந்தா, சுகம் சுகம் தானே நினைவிருந்தாய். இடை மெலிந்தது இயற்கை அல்லவா, நடை தளர்ந்தது நாணமல்லவா, வண்ண பூங்கொடி பெண்மை அல்லவா, வாட வைத்ததும் உண்மை அல்லவா. அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம், நான் எழுதுவதென்னவென்றால் உயிர் காதலில் ஓர் கவிதை.
இன்னும் ஒரு பல பாடல்கள் ரெடியாகத்தான் உள்ளது. நிர்வாகம் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க இப்போ ஒரு இரண்டு பாடல்களோடு நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நினைக்கிறோம். ஒரு கணவன் மனைவியுடைய ஒரு ஒற்றுமையை வந்து ஒரு வலியுறுத்தி ஒரு அன்பை போற்றும் விதமாக ஒரு வார்த்தைகளோடு இந்த பாடலோடு அடுத்த பாடல் நிகழ்ச்சியை வந்து நிறைவு நிறைவு செய்யலாம். அப்புறம் குழுக்களை போட்டு நம்ம வந்து நிகழ்ச்சியை மொத்தமாக நிறைவு செய்யலாம். அதாவது என்னன்னா, கணவன் மனைவி அன்பை வந்து ஒரு இருவாச்சி பறவை கதையோடு வந்து ஒப்பிடுவாங்க. என்னன்னா, இருவாச்சி பறவை வந்து என்னன்னா ஒரு இணையோடி வாழக்கூடிய ஒரு பறவை. ஒரு காட்டில் ஒரு அபூர்வமான ஒரு பறவை. அது வந்து தன்னுடைய இணையை வந்து வந்து தேர்ந்தெடுத்து இனப்பெருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு மரப்பொந்தை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே போக சொல்லுமா. தன்னுடைய இறக்கைகளெல்லாம் பிச்சு அது பிச்சு போட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனோன்னு ஆண் பறவை வந்து அங்கே இருக்கிற மண் எடுத்து அழகாக பூசி அந்த அந்த பொந்தை வந்து மூடிடும். உணவு கொடுப்பதற்காக வந்து ஒரு ஓட்டையை போட்டு அதில் வந்து நூற்றி ஐம்பது அத்திப்பழங்கள் வந்து அதற்கு தேவைப்படும். அப்போ வந்து என்னென்னா டெய்லி கஷ்டப்பட்டு போராடி அந்த ஆண் பறவை வந்து கொண்டு கொண்டு போட்டு அத்திப்பழம் மட்டுமல்ல நிறையா சின்ன புழு பூச்சிகள் எல்லாத்தையுமே போட வேண்டியது இருக்கும். எல்லாம் போட்டு, ஆனால் அந்த காலகட்டத்தை அந்த அந்த இரை தேடும்போது ஏதாவது சம்பவம் நடந்து அந்த ஆண் பறவை இறந்து விட்டால் அந்த மரத்தில் அத்தனையும் எனது சமாதியாகிவிடும். அவ்வளோ ஒரு இக்கட்டானது. தினம் கொண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் குஞ்சுகளுக்கும் போட வேண்டியது இருக்கும். இனப்பெருக்க காலகட்டம் முடிஞ்ச உடனே வந்து என்னென்னா அந்த தட்டினோடனே அந்த கூடை வந்து எடுத்து தாய் குஞ்சுகள் எல்லாம் பறந்து வந்து அந்த வந்து அந்த மரத்து மேலே வந்து உட்காருவாங்களாம். அப்படி உட்காரும்போது அப்போ வந்து ஆண் பறவை வந்து டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குமா. அப்போ வரும்போது வந்து ஒரே ஒரு அத்திப்பழத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஆணுடைய வாய்க்குள்ள வந்து கொடுக்குமா. இதுதான் அன்பு. அந்த பறவைகளுக்கு இருக்கக்கூடிய அன்பு கூட வந்து நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த இது. அதை வந்து என்னன்னா, புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகர்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை காக்கும் புகழை காக்கும் மனைவி வீட்டில் இருக்கும்போது தான் என்ன பண்ணும், நம்மளாம் பெரிய சிங்கம் மாதிரி போக முடியும் அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து அழகா குறிப்பு. அந்த ஒரு அந்த ஒரு ஒற்றுமை. ஏன்னா இருக்கும்போது அதோடைய அவங்க மனைவியுடைய மதிப்பு வந்து தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற நிறைய வீடுகளில் உள்ள ஒரு ஆணுடைய வந்து ஜென்ரேஷன் வந்து கட்டமே வந்து என்னன்னா, இந்த பரிணாம வளர்ச்சியில் ஆண்குடைய இது என்ன ஒரு இனப்பெருக்கத்தின் அடிப்படை தான் இருக்கும். நம்ம மனித இனமாகி ஆறாவது அறிவு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு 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 அன்புங்கிறதெல்லாம் வந்து அதிகமாக வரும். அப்போ வந்து அந்த ஆணுக்கு அந்த பரிணாம வளர்ச்சியில் அந்த ஜீன்கள் வந்து ஆண்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதான் வெளியில போனால் வரவே மாட்டான் வீட்டுக்கு. இங்கே என்ன நீ போனாலும் சரி பத்து வீட்டில் அவ்வளோ மானங்கிட்ட திட்டாதான் இருக்கும். பத்து மணிக்கு ஆனாச்சுன்னா போன போட்டு எங்கடா என்னங்க எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற தேடக்கூடியதான் தாய் குலங்களுடைய வேலை. என்னன்னு போட்டு மானங்கிட்ட தூருவார்னாலும் சரி நைட்டு எங்கே ஆளை காணல, அவருக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி வந்து இருக்கும்போது வந்தும் அந்த கணவன் மனைவி நேசிக்கணும். ஒரு வீட்டில் இப்படி தான் ஒரு சண்டை போட்டாங்களாம், பயங்கர சண்டை ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேருக்கும் பேசவே இல்லை, ஒரு அஞ்சாறு நாளாக பேசலை. பேசின உடனே இது ஒரு மாதிரி போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி வந்து ஒரு மெசேஜ் அனுப்புனாங்களாம். என்னன்னா, மனைவி மெசேஜ் அனுப்பியிருக்காப்புல, நீ சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய விளையாட்டில் நாம் நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று எண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு நீங்க இந்த வரிகளை உச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கொஞ்சம் வீம்புகள் எங்க வேணாலும் விட்டு கொடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. அந்த வீட்டில் அந்த கணவன் மனைவி சண்டை மட்டும் விட்டு கொடுக்கணும் ரொம்ப கஷ்டம் இல்லையா டாக்டர்? அது வந்து ஒரு பெரிய, அது ஒரு வேற ஒரு டிபார்ட்மெண்ட். ஏன்னா அவங்க அவங்க அன்பு அதிகமாக வைக்கிறது தான் அங்கே பிரச்சனை. அதை வந்து வேற வழி இல்லை, கடைசி வரைக்கும் அவங்க தானே போகணும். அது ஒரு அருமையான ஒரு பாடலோடு அடுத்து ஒரு சின்ன பாடலோடு நம்ம நிகழ்ச்சி நிறைவு செய்ய போகிறோம். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. வரிய பார்த்துருப்பீங்க. இங்க நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. வேதனைப்பட்ட உள்ளங்களுக்கு தான் தெரியும் இந்த பாடல்களோட வரியின் ஆழம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை, ஒரு கோவிலும் இல்லாமல் தீபமும் இல்லை. நீ அந்த கோவில் நான் அந்த தீபம், தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல.
அன்னைக்கு என்னுடைய கடைக்கு ஒரு நண்பர் வந்தார், லிங்கம்னு ஒருத்தர் மூவேந்த நகர்காரரு. ஃபோன் பேசிட்டே இருந்தார். உடனே ஆ சொல்லுங்க, ஆ வந்துருவேங்க, இத்தனை மணிங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். என்ன லிங்கன்னு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, யார்கிட்ட பேசுறீங்க, உங்க மனைவிட்ட தானே அப்படின்னு. ஆமா அப்படின்னாரு. வயசு ஐம்பத்தஞ்சு தாண்டி போச்சு. அப்போ கூட எனக்கு அந்த ஒரு லவ் தெரியல, நான் இப்போதான் ரொம்ப ஒரு நான் இப்போதான் ரொம்ப லவ் பண்றேன் அப்படிங்காரு. உண்மைக்கும் அந்த ஐம்பது வயசை தாண்டி அதுக்கு முன்னாடி இருக்குது வேற டிபார்ட்மெண்ட், ஆனால் அதுக்கப்புறம் வருது பார்த்தீங்களா உண்மையான காதலை. அந்த ஐம்பது வயசுக்கு அப்புறம் பண்ணி பார்க்கும்போது தெரியும், அது உண்மையா கணவன் மனைவி நேசிக்கிறவங்களுக்கு அந்த காதல் புரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிகழ்ச்சி நிறைவாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு கொஞ்சம் முன்னோட்டி ஏழரைக்கு ஆரம்பிச்சிருந்தா எனக்கு நிறைய நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. இந்த நிகழ்ச்சியை தந்த நம்ம அந்த பிரபாகரன் ரேகா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஒரு நன்றியையும் ஊர் நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஊர் வந்து வந்து ஒரு வளர்ச்சி அடையணும்னு வச்சுக்கோங்க, அந்த ஊரில் உள்ளவங்க ஒற்றுமையாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுத்தல் அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒன்று உனக்கு ஜெயிச்சானப்போ எனக்கு ஜெயிச்சானப்போ அந்த விட்டு கொடுக்குற தன்மை மட்டும் இருந்து வைங்க, அந்த ஊருடைய வளர்ச்சி யாராலையும் அடிச்சுக்க முடியாது. ஒற்றுமை அப்படிங்கிறதான் என்னுடைய, நான் எப்பவுமே சொல்லக்கூடியதான். ஒற்றுமையா இருங்க. போகும்போது அங்கே ஒன்றத்தையும் கொண்டு போக போகிறது இல்லை, எல்லாம் என்னத்தையும் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் பேசி ஒன்றத்தையும் கொண்டு போக முடியாது. எல்லாம் நாலுக்கு ஆறு தான், நாலுக்கு ஆறு தானே, யாருக்கும் எக்ஸ்ட்ரா உண்டா?
ஆமாம், ஒன்றும் கிடையாது.
கிடையாது. அவர் இந்த அலெக்சாண்டர் சொல்லுவாராம், என் கையை இப்படி விரிச்சு போட்டுட்டே இப்படி விரிச்சு போடுங்க, நான் வரும்போது எதுவுமே கொண்டு போகல அப்படின்னு சொல்லிங்கிற நினைவு அவருடைய அடக்கத்துக்கு அப்படி சொன்னார். அது மாதிரி இங்கே யாரும் எதையும் கொண்டு போக முடியாது. ஒற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை, அன்பு, அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் பிறப்பு. இந்த உலகில் அன்பு நிறைந்தவராக வாழ்ந்த வாழ்க்கையின் பயன்தான் அப்படிங்கிற சொல்லி தென்மதுரை வைகை நதி என்கிற ஒற்றுமையான பாடலோடு நம்ம நிகழ்ச்சியை நிறைவு பண்ண போறோம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தேய்கின்றது தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா, இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம், முன்னேறிடில் மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. இந்த சின்னதா இருந்து உங்களுக்கு ஒரு ரசிக்க வச்சிருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. ஏன்னா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு தான் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஏதோ சின்னதா நம்ம ஊர் மக்கள் அந்த நிர்வாகம் கேட்டு கொண்டு வந்து இணங்க அருமையா பண்ணி கொடுத்தோம். உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தல? அப்ப கண்டிப்பா அது மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ வந்து நம்ம வந்து குழுக்களை வந்து தேர்ந்தெடுக்க போறோம் டாக்டர். முக்கியமான குழுக்கள் எடுத்துருவோமா? நம்மால் ரொம்ப குழுக்கம் போல இருக்கு. இங்க வா, உன்னோட கை உள்ள போமான்னு தெரியலையே. போது உள்ள கிண்டி பயங்கரமா எடுப்பா பொண்ணு. யார் பேர் வர போறேன்னு தெரியலையே. அம்மா ரொம்ப ஆர்வமா இருக்கு, எனக்கே ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு. நீனே வாசி, தமிழ் வாசிக்க தெரியுமா? எப்படி வாசி பாப்பா. இதான் உன் தமிழ் லட்சணம், தமிழ் வாசிக்கிற லட்சணமா? சுமித்ரா ரஞ்சனி.